பூரி சங்கராச்சாரியாருடைய எதிர்ப்பு மனநிலை என்ன அப்படின்னாக்க, மோடியை காட்டிலும் ஆரியம் பெரிதல்லவா? இன்னைக்கு மோடி போயிட்டாரு, நாளைக்கு யாரோ வரும்போது ஆரியம் தான் நிலை நிக்கணும் இங்க.
பிரதமர் மோடியாக இருந்தாலும் கூட ஜாதி அப்படிங்கிறது பார்க்கப்படுதா?
எல்லாரையும் ஸ்ரீராம் சொல்ல சொல்றதுக்கு அவன் யார் கொடுத்தது இந்த அதிகாரம்? அப்போ நீ இந்த நாட்டினுடைய ஜனநாயக பிரதமரா இல்ல ஒரு சர்வாதிகாரியா? ராஜபக்சே விட கொடியவனா நீ? ராமன் வந்து முழுக்க முழுக்க பிராமணனுக்காக எல்லாமே செய்தவன். கிருஷ்ணன் முழுக்க முழுக்க பிராமணனுக்காக எல்லாம் செய்தவன். அதனாலதான் ராமனையும் கிருஷ்ணனையும் அவன்லாம் பிராமணனா பிறக்கலைன்னா கூட அவனை இவங்க கடவுளாக்குவாங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து முதலமைச்சராக ஆக்குவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க.
அவ்வளோ வெள்ளக்காடு அப்படி அழிஞ்சு கிடக்கிறத பூமியை பார்த்து கூட ஐயோ இப்படி ஆயிப்போச்சே, உடனே போய் நான் நிதிக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னுச்சா? சொன்னுச்சா? வாய் வந்துச்சா? இன்னும் கணக்கு வழக்கு பேசுதே, அது எதுக்கு இங்க? அந்த மாதிரியான பிறவிகள்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்ததுன்னா இறைவன் சிவபெருமானே இல்லைன்னு சொல்லுவேன்.
Tamil Kelvi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழினி ரங்கநாதன். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட உள்ளது. திறக்கப்படுவதற்கு முன்பாகவே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. இந்த சர்ச்சைகள் குறித்து விரிவாக நம்மிடையே பேச இணைந்திருக்கிறார் தமிழ் சைவ பேரவையோட தலைவர் அம்மா கலையரசி நடராஜன் அவர்கள். அவர்களை வணக்கம் சொல்லி வரவேற்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்னுடைய முதல் கேள்வியாக, நேற்றைக்கு பிரதமர் பிரதமர் மோடி அவர்களின் அன்பிற்குரிய பூரி சங்கராச்சாரியார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ராமர் சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்றதை பார்த்துட்டு அதை வந்து கைத்தட்டி என்னால வரவேற்க முடியாது, அதனால நான் வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு போக மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. பிரதமர் மோடியாக இருந்தாலும் கூட ஜாதி அப்படிங்கிறது பார்க்கப்படுதா? உங்களுடைய கருத்து என்ன?
ஜாதி பார்க்கப்படுவதுங்கிறது அது மறுக்க முடியாத ஒன்று. பூரி சங்கராச்சாரியாருடைய கருத்து வந்து ஆரியர்களுடைய கருத்து. அது அவர்கள் வந்து இந்த திருமணமாகி மனைவியுடன் இருப்பவர் தான் அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சாங்கியங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப அதிகம்.
ம்.
நாங்கள்லாம் வந்து சைவர்கள், எங்களுக்கு அந்த சாங்கியங்கள்லாம் கிடையாது.
ம்.
சைவனுக்கு ஜாதியும் கிடையாது, சிவனுக்கு ஜாதி இல்லை. ஏன்னா சிவன் வந்து மனிதன் அல்ல. எங்களை பொறுத்தவரையிலும் ராமர் வந்து மனிதர், கடவுளே அல்ல. அவர்கள் வந்து இறந்து போனவர்களையெல்லாம் கடவுளாக பாவித்து இந்த இப்ப ஏ- இயேசு கிறிஸ்துவை எல்லாம் கடவுளா வழிபடுறாங்கல்ல, அவங்கள இவங்க குறை சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இவங்களும் அவங்கள சேர்ந்தவங்க தான். இப்ப சைவர்கள் அப்படி கிடையாது. சைவர்கள் சிவனை மட்டுமே வணங்குவார்கள். சிவன் வந்து பிறப்பு இறப்பு இல்லாதவர், மனைவி மக்கள் இல்லாதவர்.
ம்.
ராமர் அப்படி கிடையாதே, மனைவி மகன் எல்லாம் உண்டு. இப்ப அந்த முறையில இவங்களுடைய மனுஸ்மிருதி பிரகாரம் ஆரிய வாழ்க்கை முறைப்படி மனைவியோடு உள்ளவன் தான் கடவுளுக்கு போய் எல்லாமே செய்யறதுக்கு, சடங்குகள்ல உட்கார்றதுக்கு, வேள்வியில உட்கார்றதுக்கு எல்லாத்துக்கும் தகுதி உள்ளவன்கிறது அவங்களுடைய சாஸ்திரம்.
ஆகம விதிகள்ல இருக்கா அப்படி? மனைவியை அ மனைவியோடு இருப்பவர் மட்டும்தான் பூஜை செய்யணும் அப்படின்னு இருக்கு.
அதான் அது அவர்களுடைய அது அவர்களுக்கு அது இருக்குது.
ம்.
சைவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது. சைவர்கள் இறைவனோட நேரடியா தொடர்பு உடையவர்கள். அதனால அவர்களுக்கு மனைவி, இறைவனுக்கு மனைவி மக்கள் இல்லையா, அப்புறம் ஏன் அதை பற்றி அவர் பேச போறாரு?
ம்.
நாமே உண்டாக்கினது தானே. மனிதன் வந்து நெறியோடு வாழ வேண்டும் என்பதற்காக மனை க- கடவுளுக்கும் ஒரு மனைவியை கற்பித்தவன் மனிதன் தான்.
ம்.
ஒரு மனைவியை தான் கற்பித்தான். ஆனா பின்னால பின்னால வந்தவன்லாம் தலையில இருக்கிறதும் பொண்டாட்டி, கையில இருக்கிறது பொண்டாட்டி, காலில் இருக்கிறது பொண்டாட்டி, நெஞ்சில இருக்கிறது பொண்டாட்டி, எத்தனையோ ஒரே மனிதனுக்கு பல மனைவிகளை பின்னால வந்தவன் கதையில சேர்த்துட்டான்.
ம்.
மொத்தத்துல கடவுளுக்கு மனைவி கிடையாது, மக்களும் கிடையாது.
ம்.
பார்க்க போனா கடவுளுக்கு எல்லா மக்களும் நாம தான்.
அப்போ பூரி சங்கராச்சாரியார் இவ்- இவ்வளவு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிற ஒரு ஒரு அதிர்ச்சிகரமானதாக இல்லையா? ஏன்னா வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு அன்பிற்குரிய அவரா இருந்திருக்கிறாரு. இப்போ மோடி அவர்களையே வந்து ஒரு தடுக்கிறது என்ன மனநிலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்ன மனநிலைன்னா அவர் வந்து அஹ், வேத வேத சைவர். அவர் யாரு? பூரி சங்கராச்சாரியார்.
ம்.
சிவனை வழிபடுபவர் தான் அவர்.
ம்.
இவங்க வந்து வைணவ சம்பிரதாயம் உள்ளவங்க, ராமரை வழிபடுவாங்க.
ம்.
இருந்த போதெல்லாம் பிராமணியம் அப்படிங்கிற போது எல்லாம் ஒண்ணா கூடிக்குவாங்க.
ம்.
கூடிக்கிட்டு சங்கராச்சாரியார் அங்க போய் எல்லாம் பண்ணுவாரு. அஹ் இங்கே இருக்கையிலேயே சங்கராச்சாரியார் திருப்பதி ஏழுமலையான் தான் என் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஹம், சிவனை வந்து ஒரு ஒரு ஊறுகாயா அதுங்கெல்லாம் பயன்படுத்திக்குவாங்க.
ம்.
ஏன்னா உண்மையான கடவுள் சிவன் தான், அதனால ஊறுகாயா பயன்படுத்திக்குவாங்க. பூரி சங்கராச்சாரியார் சொல்லாருன்னா, ஆரிய வேதத்தின்படி மனைவியோடு இருப்பவன் தானே எல்லாம் செய்யணும்.
ம்.
இன்னைக்கு மோடி பிரதமராக இருக்கிறாருங்கிறதுக்காக விட்டு கொடுத்தோம்னா நாளைக்கு எல்லாம் அப்படி செய்ய வச்சு ஆரியத்துக்கு அது தவறா போயிடுமே.
ம்.
இப்பவே ஆரியத்தை எதிர்க்கிறான் எல்லாம்.
இப்ப இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்துச்சுன்னாக்க ஆரியமே வந்து தவறுங்கிற அந்த நிலைநாட்டின மாதிரி ஆயிடுமே. அதனால இப்ப மோ மோடி வந்து மனைவியோட இருந்தா ஓகே, மனைவி பிரிந்து இருக்கிறதுனால இவர் ஒத்துக்கலை.
ம்.
இவர் ஏன் ஒத்துக்கலைன்னா மோடி மேல இவருக்கு அன்பு பாசம் எல்லாமே உண்டு.
ம்.
மோடியை காட்டிலும் ஆரியம் பெரிதல்லவா?
ம்.
இன்னைக்கு மோடி போயிட்டாரு, நாளைக்கு யாரோ வரும்போது ஆரியம் தான் நிலை நிக்கணும் இங்க.
ம்.
பூரி சங்கராச்சாரியாருடைய எதிர்ப்பு மனநிலை என்ன அப்படின்னாக்க ஆரியத்தை நிலைநாட்டுவதுதான், வேற ஒன்றும் மோடியோடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இன்னொரு கேள்வி என்னன்னாமா, இப்போ புதிய நாடாளுமன்றம் திறந்திருக்கிறாங்க, அதுக்கு கூட வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை வந்து அழைக்கல. இப்போ அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு பிரதமர் மோடியை அழைப்பதில் வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்போ வட இந்திய மக்களுக்கு இதுல இருக்கிற ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வர்ணம் தான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியுதா? இது எந்த மாதிரி நிலைப்பாடு?
புரியாது, புரியவே புரியாது. அவர்களுக்கு புரியவே புரியாது. புரியாதனாலதான் அங்கே ஆரியம் நிலை கொண்டு இருக்கிறது. அவர்களுக்கு புரிந்து கொள்ளும் அறிவாற்றல் கிடையாது,
ம்.
பரந்த சிந்தனா சக்தி கிடையாது. அதையெல்லாம் மழுங்கச் செய்வதற்காகத்தான் இந்த கோஷங்கள். இல்லைன்னா இந்த கோஷங்களும் இந்த பகட்டு காட்டி இறைவனோட இவங்க தொடர்பு உள்ளவங்க மாதிரி காட்டி அந்த மக்களை காலம் முழுவதும் முட்டாள்களாக்கி வச்சு பகுத்தறிவுங்கிறது அந்த வட வட இந்திய மக்களுக்கு கிடையாது.
ம்.
அதனால அவர்களுக்கு இது ஜாதியின் அடிப்படையில நடக்கிறது, வர்ணத்தின் அடிப்படையில நடக்கிறது. அது யாரா இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளே அப்படிதான் இருக்காங்க.
எதை வச்சு சொல்றீங்கம்மா?
பல விஷயங்களை சொல்லலாம். இப்ப இந்த அதானி வழக்குல கொடுத்துருக்க அந்த தீர்ப்பே பாருங்க, எவ்வளவு நேர்மையா கொடுத்துருக்காங்க.
ம்.
நீதிபதிகள் எல்லாம் கடவுள்கள் அல்ல, நீதிக்கு கட்டுப்பட்ட மனிதர்கள் தான். ஆனா அவங்க நீதியோட தீர்ப்பு சொல்லியிருக்காங்களா? இல்லையே. அப்போ அங்க என்ன நிக்குது? ஒரு வட இந்தியக்காரனை காட்டி கொடுத்துட கூடாது. இதே ஒரு தமிழன் அந்த அதானியாக இருந்திருந்தா தீர்ப்பு வேற மாதிரி இருந்திருக்கும்ல. வட இந்தியர்களுக்கு ஜாதி, வர்ணம், ஆரியம், பிராமணியம், மனுஸ்மிருதி, வடக்கு அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் எப்பவும். ஏன்னா அவர்கள் வந்து பரந்த முறையில சிந்திக்கிறதே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, என்ன படிச்சிருந்தாலும் சரி, எங்க போய் பாரட்லாம் வாங்கியிருந்தாலும் சரி, அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
இதே ஒரு தொடர்ச்சி கேள்வியா என்ன கேக்குறேன்னா, இப்போ தமிழகத்துல அனைவரும் அர்ச்சகர் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க. ஆனா அதற்கு பல்வேறு தரப்பினர் வந்து ஐ மீன் இந்த இவங்க வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க. காரணம் அது வந்து ஆகம விதிப்படி வந்து இல்லை, அது தவறானது அப்படின்னு. ஆனா அது எல்லாருமே எதிர்த்தாங்க. இப்போ மோடி அவர்கள் வந்து ராமரை தொட்டு பிரதிஷ்டை பண்றது ஆகம விதிகள்ல இல்ல அப்படிங்கறத மட்டும் ஏன் மறுக்க நம்ப மாட்டாங்க?
அதாவது மோடியை முன்னிறுத்துவது ஆர்எஸ்எஸ். ஆகமம் வந்து ஆர்எஸ்எஸ் வகுத்தது அல்ல, அவங்களுக்கும் முன்னால உள்ள ஆரியர்கள் வகுத்தது. அந்த ஆகமத்தை சிவபெருமான் சொன்னார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அவர் சொன்ன ஆகமம் வேற, அது தமிழாகமம், அது திருமந்திரம். சிவபெருமான் சொன்ன ஆகமம் எதுன்னா திருமந்திரம் தான். இந்த ஆரியர் இவங்க கடைபிடிக்கிற ஆகமம் எல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு முன்னால இருந்த ஆரியர்கள் வகுத்தது, காஷ்மீரத்து பிராமணர்கள் வகுத்தது.
ம். ம்.
அதனால மோடியை ஆர்எஸ்எஸ் முன்னிறுத்துவதனால ஆகமத்தை தூக்கி போட்டு மிதிப்பார்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது ஆகமத்துக்கு புறம்பானதுன்னு சொல்றது பொய், முழுக்க முழுக்க பொய். ஆகமத்தில் சிவாச்சாரியார்கள் இறைவன் சிவபெருமானை தொட்டு அபிஷேகம் பண்ணலான்னு இருக்குது.
ம்.
அந்த சிவாச்சாரியார்கள் யார் அப்படின்னா ஐந்து ஜாதியை சேர்ந்தவர்கள். அந்த ஐந்து ஜாதியை சேர்ந்தவர்களில் வேளர் இருக்கிறார், பிராமணர் இருக்கிறார், ஆச்சாரி இருக்கிறார், புலையர் இருக்கிறார், நாவிதர் இருக்கிறார்.
ம்.
இப்படி ஐந்து ஜாதி ஐந்து ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு நந்தியம்பெருமான் உபதேசம் செய்திருக்கிறார். அந்த உபதேசம் பெற்றவர்கள் தான் சிவாச்சாரியார்கள்.
ம்.
சிவாச்சாரியார்கள் என்பது ஒரிஜினல் எதுவும் கிடையாது, அஞ்சு கலப்பு. ஆ ஆகமத்துல உள்ளது அது. இன்ன வரையிலும் அதை பற்றி யாரும் பேசுனது கிடையாது.
ம்.
ஆகமம் படிச்சான் படிச்சான் படிச்சான்னு சொல்றவன் எவனாவது இதை சொல்லியிருக்கானா? சொல்ல மாட்டான். ஏன்னா மக்களை ஏமாத்துறதுக்கு. அதனால இந்த ஆகமம் வேற, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆகமம் வேற.
ம்.
அதனால ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை முன்னிறுத்துவதனால எல்லா ஆகமத்தையும் குழி தோண்டி புதைப்பார்.
ம். இப்ப ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லும்போது அது எனக்கு இன்னொரு கேள்வி எழுது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் செயல் செயற்குழு தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது என்னன்னா, ராமர் கோயில் திறப்பின் பொழுது மசூதிகளில் எல்லா முஸ்லிம்ஸும் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க தரப்புல இருந்து அப்ப முஸ்லிம்ஸ் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்ல சொன்னா நீங்க சொல்லுவீங்களா, இல்ல அவங்க தான் சொல்ல சொல்லிருக்காங்களா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னம்மா?
அதாவது ராமராஜ்யம் வரப்போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து விட்டது, ராமராஜ்யம் மலரப்போகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ராமராஜ்யத்துல ராமனுடைய மனைவியை ஒரு வண்ணான் ஒழுக்கம் குன்றிய பெண்ணாக சொன்னான்.
ம்.
உடனே அந்த சொல் பொறுக்காம கொண்டு போய் காட்டுல விட சொன்னான். இது ராமராஜ்யம். எந்த எங்க யாரையாவது ராமர் வந்து இப்படி வற்புறுத்தி என் பேரை சொல்லுன்னு சொன்னாரா?
முஸ்லீம்களை சொல்றதுக்கு உன்னுடைய ராமாயணத்திலேயே ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ஏன் நீ அதை, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லாரும் கட்டாயமா விளக்கேத்தணும்னா உனக்கு விடிவு காலம், உனக்கு வெளிச்சம் வேணும்னா நீ ஏத்திக்கோ. இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், ஜைனன், சமணன், அவன் இவன் எல்லாரையும் சொல்றதுக்கு நீ யாரு நீ? அப்போ நீ இந்த நாட்டினுடைய ஜனநாயக பிரதமரா இல்ல ஒரு சர்வாதிகாரியா? ராஜபக்சே விட கொடியவனா நீ? என்ன அர்த்தம்? எல்லாரையும் விளக்கேத்த சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எல்லாரையும் ஸ்ரீராம் சொல்ல சொல்றதுக்கு அவன் யார் கொடுத்தது இந்த அதிகாரம்? என்னன்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அவர்களுடைய கையில. அப்போ எது வேணா இந்தியாவை ஆ இந்தியா அழிய போகுது. இந்தியா அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. யாரால அப்படின்னா இவர்களால தான். இவங்க ராமர் கோயிலை கட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இந்தியாவினுடைய அழிவை தடுத்து நிறுத்தவே முடியாது.
அப்ப ராமர் அப்படிங்கறது வந்து அரசியலுக்காக மட்டுமே வந்து BJP காரங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம போலாமா? ஏன்னா சவுத்ல பாத்தீங்கன்னா BJP ஆட்சி வந்து கர்நாடகாவில தான் இருந்துச்சு, இப்ப அங்கேயும் கிடையாது.
அது மட்டும் அல்ல, அது மட்டும் அல்ல, பிராமணனை எவன்லாம் கொண்டாடுறானோ அவனை அரியணையில வைப்பாங்க.
இப்போ நார்த்ல
இங்க அண்ணாமலை கூட சொல்லியிருக்கானே, மோடியை யாருக்கு பிடிக்குதோ அவங்கெல்லாம் எங்க ஆளு. அவங்களுடைய அவங்களுடைய கரு அவங்களுடைய மனநிலை பார்த்தீங்களா? பிராமணனை எவன்லாம் கொண்டாடுறானோ அவனை இவங்க கடவுளாக்குவாங்க. ராமன் வந்து முழுக்க முழுக்க பிராமணனுக்காக எல்லாமே செய்தவன்.
ம்.
கிருஷ்ணன் முழுக்க முழுக்க பிராமணனுக்காக எல்லாம் செய்தவன். அதனாலதான் ராமனையும் கிருஷ்ணனையும் அவன்லாம் பிராமணனா பிறக்கலைன்னா கூட பிராமணனை வாழ வைத்தவன். அதனால அவனையெல்லாம் தெய்வமா கொண்டாடிக்கிட்டு அதற்காக அவங்க எது வேணா செய்வாங்க. மற்றபடி பிராமணனாக பிறந்தாலும் பிராமணனை கொண்டாடாதவனை கொலை பண்ணுவாங்க. ராவணனை அப்படிதான் கொன்னாங்க.
இப்போ வட இந்தியாவுக்குள்ள வந்து ஃபுல்லா நீங்க சொன்ன மாதிரி பகு பகுத்தறிவை புகுத்தாம மதத்தை மட்டும்தான் புகுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து வருது. இப்ப தமிழகத்துல இருந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு அண்ணாமலையே சொல்றாரு, குறிப்பிட்ட எண்ணிக்கையுடைய நபர்களை வந்து நாங்க ட்ரெயின்ல ஃப்ரீயா அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தமிழகத்துல இந்த மதம் சம்பந்தப்பட்ட அரசியல் வந்து எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து இங்க உள்ள உயர் ஜாதிக்காரர்கள் கொடுக்குறாங்க. இங்க ஜாதி வெறியன் இருக்கான்ல, தமிழ்நாட்டுல ஜாதி வெறியன் இருக்கான, ஜாதி பேய்கள் இருக்குது இல்ல, அந்த பேய்கள் இந்த நம்பிக்கையை கொடுக்குது. யாருக்கு? அண்ணாமலைக்கு, ஆர்எஸ்எஸ் காரனுக்கு, மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, நட்டாவுக்கு, புட்டாவுக்கெல்லாம் அந்த நம்பிக்கையை தமிழகத்துல கொடுக்குறவன் யாருன்னா உயர் ஜாதிக்காரன்.
உயர் ஜாதிக்காரன் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. எப்படி தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடாக நிர்மலா சீதாராமன், இந்த இது தமிழிசை, அண்ணாமலை எல்லாம் வாச்சிருக்காங்களோ அது போல இந்த நாட்டில் உள்ள உயர் ஜாதிக்காரன் முழுவதும் தமிழகத்தினுடைய சாபக்கேடு. இவனுங்க தான் இங்கே எல்லாத்தையும் வாழ வைக்கிறான்.
தமிழ்நாட்டுல இந்த அரசியல் எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள்
எடு எடுபடும்னா கொஞ்சம் மயக்கம் ஏற்படத்தான் செய்யும்.
ம்.
கொஞ்சம் மயக்கம் ஏற்படும். அழிவு ஏற்பட்ட பிறகு மயக்கம் தெ தெளியும். முழுதா முழுசா விழுந்துட மாட்டான். கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அதற்கு மூல காரணமாக இருந்தவங்க அரசியல்வாதிகள் தான்.
ம்.
இந்த கூட்டணி அமைச்சு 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 இவனுங்களை வளர வச்சாங்க. யார் செய்தது? கலைஞரும் ஜெயலலிதாவும் செய்தது தான்.
ம்.
அதாவது பங்காளி பகைன்னு சொல்லுவாங்க. அந்த பங்காளி பகையில நாட்டையே பலி கொடுத்தவங்க இவங்கெல்லாம். பங்காளி பகையில இந்த ஆர்எஸ்எஸ் உள்ள விட்டவங்க.
ம்.
அதனுடைய தாக்கம் கொஞ்சம் நம்ம அனுபவிக்க தானே வேண்டியிருக்கும். அதான் இப்ப அனுபவிக்கிறோம். எதிர்காலத்தையும் கொஞ்சம் அனுபவிப்போம். ஆனாலும் மீண்டும் தலை தூக்கும். ஏன்னா இது வள்ளலார் பூமி. இது
ம்.
வள்ளலார் பூமி. பெரியாரினுடைய கருத்தா தாக்கம் இங்கே உண்டு. வள்ளலார், பெரியார் போன்ற மிகச்சிறந்த பகுத்தறிவாளர்கள் பிறந்த பூமி இது. அதனால அது ரொம்ப நாள் நீடிக்காது. அந்த மயக்கம் ஏற்பட்டா கூட உடனே தெளியும். எப்படி நைட்டு குடிச்சிட்டு காலையில தெளிகிறான், அது போல ஆகும்.
என்னுடைய இறுதி கேள்வி அம்மா, நீங்க நிர்மலா சீதாராமன் பற்றி தமிழகத்திற்கே ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய இறுதி கேள்வியா நான் இதை வைக்கிறேன்.
ஆமா.
என்னன்னா, தமிழகத்துல பாஜக தலைமையில் ஆட்சி அமைந்தால் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து முதலமைச்சராக முதலமைச்சராக ஆக்குவோம் அப்படி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பெண்ணாக நீங்க இதை எப்படி வரவேற்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது பெண்ணாக அப்படின்னு பார்க்கறது ஒரு குறுகிய மனப்பான்மை.
ம்.
நான் என்னுடைய மாநிலத்தை பார்க்குறேன், என்னுடைய மாநில மக்களை பார்க்குறேன், என்னுடைய மண்ணின் பண்பாட்டை பார்க்கிறேன். அப்படிங்கிற போது நிர்மலா சீதாராமனோ வானதியோ தமிழிசையோ மற்ற அந்த ஆர்எஸ்எஸ்ல கால் வச்ச எவளும் எவனும் வரக்கூடாது. பெண்ணா அப்படிங்கிறத அந்த குறுகிய மனப்பான்மை, அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
ம்.
புரியுதா? எனக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. என் மண், என்னுடைய தமிழ் மக்கள். இப்பவே என்னுடைய மக்கள்னு சொல்றதுக்கு அடையாளம் தெரியல. அவ்வளோ பேர் வந்து இங்க கலந்து போயிட்டான்.
ம்.
இருக்கிறதையும் இழக்கிறதுக்கு நான் என்னுடைய அந்த பெண்ணுங்கிற அந்த குறுகிய மனப்பான்மை, அது என்ன பெண்ணாவா வந்து பார்த்துட்டு போகுது? கொஞ்சமாவது ஈக இறக்கம் இருக்குதா அது மன அது முகத்துல? அவ்வளோ வெள்ளக்காடு அப்படி அழிஞ்சு கிடக்கிறத பூமியை பார்த்து கூட ஐயோ இப்படி ஆகி போச்சே, உடனே போய் நான் நிதிக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னுச்சா அந்த பொம்பளை? சொன்னுச்சா? வாய் வந்துச்சா? இன்னும் கணக்கு வழக்கு பேசுதே, அது எதுக்கு இங்க?
இன்னும் கணக்கு வழக்கு பேசுதே, எதுக்கு அது? அது என்ன பண்ணும் இந்த மண்ணுக்கு? என்ன பண்ணும்? காட்டி கொடுக்கும், காட்டி கொடுக்கும், மண்ணையும் மக்களையும் காட்டி கொடுக்கும். அதெல்லாம் வரவே கூடாது. வந்தது அப்படின்னா இறைவன் சிவபெருமானையே நான் வெறுத்துடுவேன். அந்த மாதிரியான பிறவிகள்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்ததுன்னா இறைவன் சிவபெருமானே இல்லைன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான்.
உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் ரொ- ரொம்ப விரிவாக எங்களுடைய Tamil Kelvi சொந்தங்களோட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு மிக்க நன்றி அம்மா.
வணக்கம்.
இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யாழினி ரங்கநாதன். வணக்கம்.